மாஸ்டரும் சுந்தரியும் வந்து தமிழ் பாப்பாவுக்கு வந்து நூடுல்ஸ் வந்து செய்கிறாங்க. பாட்டி என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நூடுல்ஸ்லேயும் வந்து ஒரு நூடுல்ஸில் வந்து சர்க்கரை வந்து அதிகமாக வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ் பாப்பா வந்து டேஸ்ட் பண்ணி வந்து வைக்கிறாங்க. அதில் வந்து சுந்தரி செஞ்சதில் வந்து அதிகமாக வந்து சர்க்கரை இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாஸ்டர் அதுக்கு வந்து அந்த நூடுல்ஸில் வந்து சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது, நீ எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிற, அது வந்து அம்மா செஞ்சது, அது சர்க்கரை அதிகமாக இருந்தாலும் உப்பு அதிகமாக இருந்தாலும் வந்து அம்மா செஞ்சது, அது எனக்கு எப்பயுமே வந்து ஸ்பெஷல் தான் சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க தமிழ் பாப்பா. சுந்தரியும் வந்து கேட்குறாங்க, இதில் சர்க்கரை அதிகமாக இருக்குது, நீ எப்படி வந்து சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் அம்மா செஞ்சதில் உப்பு அதிகமாக இருந்தாலும் காரம் அதிகமாக இருந்தாலும் சர்க்கரை அதிகமாக இருந்தாலும் எனக்கு எப்பயுமே வந்து ஸ்பெஷல் தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு சுந்தரி வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டு, இவன் என் பொண்ணு, என்னை விட்டு எப்பயுமே வந்து போக மாட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப நெகிழ்ந்து போகிறாங்க. தமிழ் பாப்பா வந்து அவங்களுடைய அம்மாவை வந்து ரொம்ப வந்து விட்டு கொடுக்காம வந்து யாருக்கிட்டையுமே வந்து விட்டு கொடுக்க.